நம்ம வீட்டில் ஒரு சில செடி கொடிகளை வளர்த்தா நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உடல் நலம், மனநலம், செல்வம், ஆரோக்கியம், அதே போல் வீட்டில் உணவு பஞ்சம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு சில செடிகளை வாஸ்து சம்பந்தமாக வைக்க சொல்கிறாங்க. அது என்னென்ன செடி அப்படின்னு பார்ப்போம். ஒரு 7 செடி இருக்குதுங்க. அந்த 7ம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியதும் இந்த செடிகள் மட்டும் வீட்டில் வச்சு பாருங்க, பணம் அப்படிங்கிறது அதிக அளவில் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டிலெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய செடிகளில் ஏதாவது மூன்றாவது இருக்கும். எல்லா செடியும் பாருங்க, எது உங்களால் வாங்கி வைக்க முடியுமோ அதை வச்சு வளங்க ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல நான் சொல்லக்கூடியது வெற்றிலை. வெற்றிலை அப்படிங்கிறது அதன் பெயருக்கு ஏற்ப வெற்றியை தரக்கூடியது. வெற்றி அப்படிங்கிறது எல்லாருக்கும் வேண்டியது தானே. அந்த வெற்றி அப்படிங்கிறது வாழ்க்கையிலே ஆகட்டும், தொழிலே ஆகட்டும், வேலையிலே ஆகட்டும், அதே சமயம் வழக்குகளில், வாழ்க்கையில் மிக முக்கியமான செல்வ செழிப்பில் எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுக்கக்கூடியது வெற்றிலை. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு இணையாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கு. வெற்றிலையை நம்ம எப்படி நடணும்னு பார்த்துக்கலாம். ஒரு சின்ன வெற்றிலை செடி கிடைத்தாலும் கூட இந்த முறையில் நட பாருங்க. ஒரு தொட்டியில் மண் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பசும்பால், சந்தனம், குங்குமம் இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக விடுங்க, ஏன்னா வெற்றிலை அப்படிங்கிறது லக்ஷ்மிக்கு இணையாக பார்க்கப்படக்கூடியது. அதை முறையாக நீங்கள் வீட்டில் நடுறதுக்காக உங்கள் வீட்டோடைய ஈசானி மூலையில் நடுங்க. நிலம் இருந்துச்சுன்னா நிலத்திலேயே நடலாம், அல்லது நிலமெல்லாம் இல்லை சின்ன இடம்தான் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன தொட்டி கூட வாங்கி வச்சு நீங்கள் வளர்க்கலாம். அது படர்வதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் கயிறு கட்டி விடுறதோ ஏதாவது ஒன்று செட் பண்ணி விட்டுருங்க. அதே போல் வெற்றிலை நடும்போது அதற்கு பூஜை செய்து நட வேண்டும். நீங்கள் பால், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு நீங்கள் செடியை நட்டுட்டு அதே சமயம் வீட்டில் பூஜை செய்கிறப்போ அதுக்கும் ஒரு தீப தூப ஆராதனை அப்படிங்கிறது முதல் நாளில் காட்டிடுங்க. ஏன்னா லக்ஷ்மியை வீட்டுக்கு அழைத்து வரக்கூடிய மிக முக்கியமான செடி. சில பேர் வீட்டில் வெற்றிலை அப்படிங்கிறது வரவே வராது. ஒரு செடி இல்லைங்க, நான் 4 செடி வச்சு பார்த்துட்டேன், வெற்றிலை வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு வீட்டில் தீப தூபங்கள் எல்லாம் காட்டி வீட்டை சுத்தம் செய்யுங்க. எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் கூட நீங்கள் தீப தூப ஆராதனை வீட்டில் காட்டிகிட்டே இருக்கீங்கன்னா அது வெளியே போயிடும், அதனால் இருக்க முடியாது.
ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 10 நாள் நீங்கள் வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு வீட்டில் வந்து சுகந்தமான வாசனையை இருக்க வச்சுட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் வெற்றிலை செடி வாங்கிட்டு வந்து நட்டு பாருங்கள். கண்டிப்பாக வெற்றிலை அப்படிங்கிறது வளரும். வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வெற்றிலை அப்படிங்கிறது மிக முக்கியமான முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு செடியாக பார்க்கப்படுது. இரண்டாவது மிக முக்கியமானது அப்படின்னு எடுத்துட்டோம்னா துளசி. துளசி மிக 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 முக்கியமானதுங்க. துளசி மாடம் இல்லாத வீடுகளே இல்லை அந்த காலகட்டங்களில். துளசி செடியை வந்து துளசி மாடத்தில் வைக்கலனாலும் கூட வீட்டுக்கு முன்னாடி பின்னாடின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வச்சிருந்துருப்பாங்க. துளசி செடி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த துளசி செடியை வீட்டுக்கு முன்னாடி, அதாவது உங்களுடைய வீட்டுடைய வாசல் எந்த திசையை நோக்கி இருக்கோ அதற்கு முன்னாடி டைரெக்டாக நீங்கள் வந்து துளசி மாடம் வச்சு வைக்கலாம். அல்லது ஒரு பாட்டில் கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம், தப்பே கிடையாதுங்க. ஆனால் துளசி செடி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டியது. நீங்கள் சாமி கும்பிட்றப்போ தினமும் சாமிக்கு பால் அல்லது தண்ணீராவது வைப்பீங்க அப்படின்னா அந்த தண்ணியை கொஞ்சமாவது கொண்டு போயிட்டு துளசி செடிக்கு விடுங்க. அதே போல் அந்த பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் சாமிக்கு தண்ணி வைக்கிறப்போ இந்த துளசி 1-2 இலையாவது பிடுங்கிட்டு வந்து போடுங்க. துளசி செடிக்கு அடியில் தினமே நீங்கள் ஒரு விளக்கு பற்ற வச்சு சாயங்காலம் 6:30க்கு மேலே கும்பிட்டு வாங்க. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். செல்வ செழிப்பு உச்சத்துக்கு போயிடுவீங்க. ஒன்றுமே இல்லாமல் இருக்கங்க, ஒரு வீடு இல்லை, வாசல் இல்லை, ஒரு சொத்து இல்லை, அவ்வளோ கஷ்டம், கடன் உச்சகட்டமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வெற்றிலை மற்றும் துளசி இதில் ஏதாவது ஒன்று வச்சு வழிபட்டாலும் கூட லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். வாழ்வில் ஏற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடியது ஜீசி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீசி செடி அப்படிங்கிறது வீட்டில் எங்கே வேணாலும் வச்சு வளர்க்கலாம். இதோடைய ஒரு இலையை பிச்சு வச்சாலும் கூட அழகாக புதிய வேர் விட்டு வளரும். ஆனால் இந்த செடி வளர்றதுக்கோ அடுத்தடுத்து கிளைகள் வைக்கிறதுக்கோ ரொம்பவே லேட் ஆகுங்க. வாங்கிட்டு வந்து வச்சு அப்படியே இருக்குது அப்படின்னு பயப்படாதீங்க, கண்டிப்பாக வளர்ந்துரும். இது எப்படி மென்மேலும் பொறுமையாக வளருதோ அதே போல் உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறதும் பொறுமையாக மேலே வந்து கொண்டு வந்து விட்டுரும். இந்த செடியை வீட்டின் வெளியிலேயோ அல்லது வீட்டிற்குள்ளேயோ வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் படுற மாதிரி ஒரு 2 மணி நேரமாவது சூரிய வெளிச்சம் இந்த செடிக்கு வேணுங்க. அதனால் அதுக்கேத்தாப்புல வச்சிருங்க. இந்த ஜீசி பிளான்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செடி. எங்கேயாவது கிடைச்சா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் விலை உயர்வாக இருக்கும். அதனால் சின்ன செடியாக ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வெளியவே வச்சு ஃபஸ்ட்டு வளங்க. ஏன்னா வெளிச்சம் இல்லாமல் போயிட்டால் தப்பாக போயிடும், செடி வளராது. நல்ல காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றப்போ அதனால் வெளியே வச்சு நல்லா வளர்த்தி 1-2 செடியாக பெருக்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு உள்ளேயும் வைங்க. இந்த செடிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா பூக்காத செடிகளாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த எப்பவுமே செடி கொடிகளாக வளரும் இல்லைங்களா, கொடியாட்ட படர்ந்து வளரும் இல்லையா, அந்த செடிகள் அப்படிங்கிறது மிக மிக அதிகமாக நம்மளுக்கு நன்மையை தரக்கூடியது. இதுக்கெல்லாம் வந்து நான் காசு செலவு பண்ணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம், இந்த ஒரு சின்ன செலவு பண்ணி இந்த செடிகளை வாங்கி வைக்கிறப்போ உச்சபட்சமாக நம்மளுக்கு வந்து நன்மை கிடைக்கும். அடுத்து பார்த்துட்டோன்னா ஜேடு பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப மிக மிக அதி அற்புதமான ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். ஜேடு பிளான்ட் அப்படிங்கிறது மிக அதிக அளவில் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலையில் ஏற்றமே இல்லை, எனக்கு இன்க்ரிமெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக போகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜேடு பிளான்ட்டை உங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா எந்த இடம்லாம் இல்லைங்க, இன்டோராகவும் வைக்கலாம் அவுட்டோராகவும் வைக்கலாம். ஆனால் இதுக்குமே கொஞ்சம் வெளிச்சம் வேணும். ஸோ வெளிச்சம் படுற மாதிரி வீட்டுக்குள்ளேயோ அல்லது வெளியிலேயோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். வீட்டின் முன்னாடி, அதாவது கிழக்கு வடகிழக்கு அந்த மூலைகளில் வைக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ஜேடு பிளான்ட்டை வாங்கி வச்சு பாருங்கள், பண மழை கொட்டும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இது என்ன நீங்கள் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணீங்களா அப்படின்னா ஆமாங்க, நானும் பண்ணி தான் பார்த்தேன். இந்த செடிகள்லாம் வாங்கி வச்சதுக்கப்புறம் உண்மையாகவே பண வரவு, பண சேமிப்பு, கையில் பணம் வந்தாலும் தங்கணும் இல்லையா, அது எல்லாமே நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஜேடு பிளான்ட் ரொம்ப ரொம்ப நல்ல செடி. சின்னோண்டு வாங்கிட்டு வந்து வச்சாலும் கூட அந்த ஒரு இலையை பிச்சு வச்சிங்கன்னா மறுபடியும் செடி வளர்ந்துக்கிட்டே போகும். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூங்கில். மூங்கில் என்ன மாதிரியான மூங்கில் வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். நான் வந்து இந்த ஒரு மாதிரியான ஒரு மூங்கில் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 3 செடி. இந்த 3 செடியும் கிட்டத்தட்ட 1.5 வருடமாக இந்த சின்ன பாட்டில் தான் இருக்குது. ஆனால் குத்து குத்தாக முளைச்சி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இதுக்கு வந்து பெரிய பாட்டு மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மூங்கில் வந்ததுக்கப்புறம் எங்கள் வீடு தோட்டமாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப க்ரீனாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே இந்த மூங்கிலை தான் முன்னாடியே வச்சுருக்கேன். மூங்கில் அப்படிங்கிறது எப்படி வளராமல் இருந்து திடீர்னு ஒரு நாள் வளர்ந்து வருதோ அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஒரு நாள் அடையும். அதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடியதுதான் மூங்கில். கண்டிப்பாக மூங்கில் செடி ஏதாவது ஒன்று வாங்கி வைங்க. இந்த சின்னதாக 100 ரூபாய்க்கு தண்ணியில் வச்சு விற்பாங்க இல்லையா, அந்த மூங்கில் வாங்கி வைக்காதீங்க. பெருசாக வளர்றது இல்லை. அதையே தொட்டியில் வச்சு கொடுத்தாங்க அது வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னா அது வாங்கி வைக்கலாம். ஏதாவது ஒரு மூங்கில், ஆனால் மூங்கில் சம்பந்தமாக ஒரு செடியை கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். அடுத்து ஸ்னேக் பிளான்ட்டுங்க. இந்த பாம்பு செடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்னேக் பிளான்ட்டு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷ பூச்சிகளும் வீட்டுக்கு வராது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. அதே சமயம் வீட்டுக்கு உள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு வளர்க்கலாங்க, ஒன்றும் தப்பே இல்லை. தண்ணி வந்து 15 நாளைக்கு ஒரு நாள் ஊற்றணும்னு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது நல்லா வளர்ந்துக்கும், பக்க கண் விட்டு வளரும். மிக மிக அற்புதமான ஒரு செடி. வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு மிக மிக அற்புதமானது. வீட்டில் நடு வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்க முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்னேக் பிளான்ட்டை வாங்கி வைங்க. மிக அற்புதமான பலன்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். ஆனால் ஒரு 15 நாளைக்கு ஒரு நாளாவது வெளியே எடுத்து வச்சு அதுக்கு ப்ராப்பராக வெளிச்சம் அப்படிங்கிறத காட்டுங்க. எந்த ஒரு செடியானாலும் அதற்கு சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம், அது கண்டிப்பாக கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிறது மணி பிளான்ட்டு. அதாவது அதோட பேர்லேயே இருக்குது மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இலைகளுமே வந்து நல்லா பறந்து விரிந்து பணம் போலவே இருக்கும், கிட்டத்தட்ட வெத்தலை மாதிரியே இருக்கக்கூடியது. நிறைய பேர் இதை அழகு செடியாக வளர்ப்பாங்க. ஒரு கிளையை பிடுங்கி நீங்கள் தண்ணியில் போட்டால் கூட அழகாக வேர் பிடிச்சி வரக்கூடியது. ஒரு செடி தாங்க வாங்கினேன் இந்த மணி பிளான்ட்டு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 5 செடியாக வந்து நான் பெருக்கி வச்சுருக்கேன் ஒரு வருஷத்துக்குள்ளே. இந்த மணி பிளான்ட் அப்படிங்கிறது நீங்கள் வடகிழக்கு மூலையில் தான் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இந்த மணி பிளான்ட் வைக்கிற இடத்துல வந்து நல்ல காற்று வெளிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மணி பிளான்ட் வச்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகியிருக்காங்க. அந்த மணி பிளான்ட் வந்து எப்படி சரம் சரமாக வளர்கிறதோ அதுபோல் உங்கள் வீட்டில் பணம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நல்லா வரும். அதனால் கண்டிப்பாக மணி பிளான்ட்டை வாங்கி வைங்க. அதிலிருந்து புது கிளைகள் வருது அப்படின்னா அதை ஒன்றை வந்து கட் பண்ணி ஒரு நல்ல ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறீங்கன்னா ஒரு மாதத்தில் வேறு விட்டு சும்மா ஜம்முன்னு அடுத்த செடி ரெடி ஆகிடும். இப்படி பெருக்கி வீட்டில் வந்து எல்லா பக்கமும் வச்சு விடுங்க, பார்க்கவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு பணத்தை அதிகரிக்கிறதுக்கு மிக முக்கியமானது மணி பிளான்ட். மணி பிளான்ட் வச்சா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பேச்சு. நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான செடிகளில் ஒன்று மணி பிளான்ட். ஒரு 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா கொடுத்தாவே ஒரு சின்ன செடி வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். அழகாக நீங்கள் வளர்த்துடலாம், பொறுமையாக வளர்ந்துடும். கண்டிப்பாக மணி பிளான்ட்டுங்கிறது நார்த் ஈஸ்ட் சைடில் தான் வைக்கணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. முடிந்தால் உங்களுடைய சாமி அறை பக்கத்தில் நல்லா அழகாக டெக்கரேஷனாக கூட வச்சுக்கலாம். நல்ல செல்வம் அப்படிங்கிறது பெருகக்கூடியதாக இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதாவது கொடிகளாக படரக்கூடிய செடிகளை வைக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம் தரும். இதனால் என்ன பயன்? ஒரு பூ பூக்குதா, ஒரு காய் காய்க்குதா, இது என்னத்துக்கு ஆச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. கொடி வகைகள் நீங்கள் வைக்க வைக்க உங்களுடைய வீட்டில் செல்வம் பெருகும், பணம் கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த கொடி வகைகளாக எது இருந்தாலும் கண்டிப்பாக வச்சுருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது குண்டு மல்லி, முல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு மணக்கும் பூக்களை கொடுக்கக்கூடிய செடியை வந்து வைங்க. வீட்டுடைய வாசல்லே வைங்க. நான் ஒரு விதமான ஒரு ஜாஸ்மின் பூ தான் வந்து வச்சுருக்கேன். காலையில் இது பூத்துருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வெள்ளையாக, அப்படியே தும்பப்பூ மாதிரி ரொம்ப வெள்ளையாக இருக்கும். மணம் வந்து ஒரு மாதிரி சட்டிலாக சூப்பராக இருக்குங்க. காலையில் எழுந்து இந்த செடியை பார்க்குறதுக்காகவே ஓடோடி வருவேன். இது மாதிரி மணக்கக்கூடிய ஒரு பூச்செடியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சுருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரப்பர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரப்பரில் வந்து நிறைய விதமான ரப்பர் பிளான்ட் இருக்குது. மண்ணில் வச்சிங்கன்னா சும்மா அட்டகாசமாக வளரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இந்த ரப்பர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இது பேபி ரப்பர் பிளான்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வாஸ்து தோஷங்கள் இருந்தால் இந்த செடி ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன செடிகள் அத்தனையுமே நீங்கள் சரியாக கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த 3 இடங்கள்லையும் இந்த செடிகளை வைத்து நீங்கள் துளசிக்கெல்லாம் சரியாக வந்து வழிபாடு அப்படிங்கிறத செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட வாஸ்து தோஷம் இருந்தாலும் இந்த செடிகளே வந்து அதை எடுத்துரும். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன இந்த செடிகளை எல்லாம் கண்டிப்பாக வைத்து வளருங்கள். மிகப்பெரிய அளவில் ஏற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு மிகப்பெரிய சாட்சி அப்படின்னு நான் என்ன தான் நான் சொல்லுவேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இந்த செடிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.